அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ண ஜெயந்திக்காக சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லோட்டஸ் டிசைன்லாம் ரொம்ப செம சூப்பராக இருந்தது. நல்லா வாஷ் பண்ணுற மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அதுமாரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கார்னரில் போகலாம். நான் 2 வாங்கியிருக்கேன். இதுவும் அமேசான். இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே அமேசானில் வாங்கினது. ரங்கோலி இருக்கும்ல ஃப்ளவரில், அதே மாதிரி டிசைன்ஸில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேட்லேயே இப்போ வந்துட்டு இது இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க எல்லா மேட்டும் நல்லா இந்த மாதிரி ஃபோல்டும் பண்ணால் நல்லா வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி உள்ளது தான் இது. அடுத்தது இந்த தோரணம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸில் இருக்குது. இந்த மாதிரி ஹூக் இருக்குது, எல்லோ அண்டு ஆரஞ்சு கலரில். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஹூக்கும் விற்கிது. வாலில் நம்ம இதை ஹேங் பண்ணுற மாதிரி உள்ளது. இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லை, நவராத்திரிக்கு வீட்டில் என்னென்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் அழகாக நம்ம போட்டுக்கலாம். இது வந்து டிரான்ஸ்பரண்டான ஷீட் மாரி இருக்கிறதுனால வாலில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆணி அடிக்கலாம் தேவையில்லை. இது மாதிரி அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டிகிட்டு இருந்த மேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த கார்பெட்டும் இந்த மேட்டும் வந்து நான் வந்து ஈஸ்வரன் கோயிலில் முக்கியமானவங்க யார் வேணும் தேவைன்னா கிருஷ்ணர் தான் ஹீரோ இல்லையா. இப்போ நல்லாமே ரெடி பண்ணலாம். இப்போ நான் பீல் பண்ணிவிட்டு நல்லா வாலில் அதை ஸ்டிக் பண்ணிட்டேன். இதில் ஹேங் பண்ணிட்டேன் அந்த ஹூக்கில். இப்போ 2 டைப் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாடலும் இருக்குது, இந்த டைப்லேயும் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணிட்டேன். இதில் கிளாத்து கூட வச்சும் நீங்கள் செய்யலாம். நான் சிம்பிளாக தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நான் வாங்கின பொருளை ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ கீழே வந்து இந்த மாரி வந்து கார்பெட் போட்டு அது மேலே மேட்டு போட்டு அது மேலே பண்ணிக்கலாம். இல்லை இந்த ரங்கோலி வந்து அந்த ஃப்ளவரோட மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த டேபிளில் கிளாத் ஒன்று போட்டு அழகாக கிருஷ்ணரை வந்து அந்த ஃப்ளவர் மேட்டில் வச்சு பின்னாடி இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட் கலர், ஒயிட் கலர் டெக்கரேஷன்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த ஹூக்கை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தேவைன்னா. அதை ரொம்ப கழட்டினாலும் கழட்டிட்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான டெக்கரேஷன் பண்ணிருக்கேன். பின்னாடி ஒரு ரெட் கலர் வச்சு இந்த மாதிரி போனாலும் சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நவராத்திரிக்கு டெக்கரேஷன் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அடுத்த வீடியோ, அதாவது ஃப்யூச்சர் வீடியோஸ் நவராத்திரி வரும்போது உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.